உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj sha. மூத்த பைலட்டினுடைய அம்மா தவறி போன சூழ்நிலையில மன அழுத்தத்துக்கு ஆளாகி தானாகவே வேண்டுமென்றே இந்த விமான விபத்தை பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வந்து பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த விமான விபத்தில் ஒரே ஒரு நபர் மட்டும் உயிர் பிழைச்சார் பார்த்தீங்களா, விஸ்வாஸ்குமார் ரமேஷ். ஸோ அவர்களுடைய நிலை இன்னைக்கு கவலைக்கிடமாக இருக்குது. அதை பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய முக்கிய புள்ளியை பாதுகாக்கிறதுக்காக இப்படி பல விஷயங்கள் சுற்றிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? அமெரிக்காவின் மிக முக்கியமான பத்திரிகை த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல். இந்த பத்திரிகை வந்து நூற்றி முப்பத்தாறு வருடங்களாக இருக்குது. ஒரு டெய்லி நியூஸ் பேப்பர் தான் இது. இதில் ஆயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட ரைட்டர்ஸ்லாம் ஒர்க் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பத்திரிகை. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு பெட்டியினுடைய ஒரு தகவல் வந்து இந்தியா வந்து வெளியிட்டது. ஒரு பதினைந்து பக்க அறிக்கையை வந்து வெளியிட்டது. இந்த அறிக்கையை ரெடி பண்ற ஒரு குழுவில் அமெரிக்காவை சேர்ந்த ஒரு எக்ஸ்பர்ட்டும் வந்து இருந்தார். அவர் கொடுத்த ஒரு சில ஆதாரங்களின் அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருந்த ஸ்மித் சபர்வால் அவர் தான் வந்து மூத்த பைலட்டாக வந்து இருந்தார். அவருக்கு ஐம்பத்தாறு வயது. அவருக்கு வந்து பத்தாயிரம் அவருக்கு மேற்பட்ட ஒரு டிராவல் அனுபவம் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து போயிங்கில் அதிகமான நேரம் பயணம் செய்த ஒரு பயண அனுபவம் வந்து இருக்குது. அவர் வந்து மன அழுத்தத்தில் இருந்தார். அவருடைய மென்டல் ஹெல்த் வந்து சரியில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்களுடைய அம்மா வந்து தவறி போனாங்க. அவங்க அம்மா தவறி போகும்போது நீண்ட நாட்கள் வந்து மெடிக்கல் லீவ் எடுத்திருக்காரு. ஜென்ரலாக வந்து ஒரு அம்மா தவறி போனாங்க அப்படின்னா அவங்க அப்பாவும் வந்து வயதானவர், அவரை பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில லீவ் எடுக்கிறதுன்றது சகஜம்தான். இந்த விஷயத்தை இவங்க திருச்சி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் நிறைய நாள் மெடிக்கல் லீவ் வந்து எடுத்திருக்காரு. அவங்க அப்பாவையும் பார்த்துக்க முடியாத சூழ்நிலை வந்து ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக மன அழுத்தத்துக்கு உருவாகி அவர் தான் வந்து இந்த ஃபியூல் சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணி இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அந்த டெய்லி நியூஸ் பேப்பர் மட்டும் இல்லாமல் நியூயார்க் போஸ்ட் அப்படின்ற நியூஸ் பேப்பரும், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சேனல்ஸ் எல்லாரும் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலரான பைலட் தான் இப்படி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியன் பைலட்லையும் ஒரே ஒரு நபர் கேப்டன் மோகன் ரங்கநாதன் அப்படின்ற நபர் என்டிடிவிக்கு இன்டர்வியூ கொடுக்கும்போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பர்டிகுலரான பைலட் தான் உயிரை தானே எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இப்படி ஒரு முயற்சியை வந்து பண்ணியிருக்கலாம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபியூல் சுவிட்ச் அப்படின்ற ஒரு விஷயத்தை மேனுவலாக அவ்வளோ ஈஸியாக ஆப்ரேட் பண்ண முடியாது. இதில் பர்டிகுலராக பைலட் வந்து எந்த சூழ்நிலையில் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஏதாவது வந்து ஒரு ஃபயர் ஆகுது அப்படின்னா அந்த ஃபயர் ஏற்படும் போது அதை பாதுகாக்கிறதுக்கு தான் இதை வந்து டக்குன்னு வந்து இயக்குவாங்க. இந்த ஃபியூல் சுவிட்சை வந்து சுவிட்ச் ஆஃப் வந்து பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மோகன் ரங்கநாதன் அப்படின்ற ஒரு கேப்டன், அவரும் பைலட்டு, அவர் இந்தியாவை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த பைலட், ரெண்டு பைலட்டில் ஒரு பைலட் தான் உயிரை தானே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அவர் இந்த முயற்சியை வந்து பண்ணியிருக்கலாம், அதை வந்து ஒரு மாசாக எல்லாரையும் சேர்த்து இப்படி ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோகன் ரங்கநாதன் அப்படின்ற ஒரு நபரும் வந்து சொல்கிறாங்க. ஸோ இவங்க சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கெல்லாம் வந்து பர்சனலாக எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. நீங்கள் வந்து சுமித் சபர்வால் அப்படின்றவருடைய பேக் ஸ்டோரி எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அப்பா எண்பத்தெட்டு வயது நிறைவடைந்திருக்காரு. அவங்க அப்பாவை இவர் தான் வந்து பயங்கரமாக வந்து டேக் கேர் பண்ணியிருக்காரு. அவங்க அப்பாவும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சிவில் ஏவியேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏவியேஷன் சம்மந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டில் தான் டைரக்டராக இருந்திருக்காரு. அவங்க அப்பாவினுடைய அந்த ஏரியாலே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு பர்சன், இந்த கரையற்ற ஒரு நபர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கரையற்ற நபர் தான். ஸோ அவங்களுடைய அப்பா கிட்டக்க சுமித் சபர்வால் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, அப்பா உன்னை நான் பார்த்துக்கணும் போல ஆசையாக இருக்குது, இருபத்தி நாலு மணி நேரமும் உன்னை பார்த்துக்கணும் போல ஆசையாக இருக்குது, இந்த வேலையை விட்டுட்டு கூட உன்னை பார்த்துக்கணும் போல ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்வர்சேஷன் போயிருக்கு. இந்த விஷயத்தை அவங்க அப்பாவே தான் வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையும் திரித்து இந்த பைலட்டு தான் மிக முக்கிய காரணமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெஸ்டர்ன் மீடியாலாம் இந்த பைலட் மீது பழி போடுறதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது. அதை இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். அதற்கு முன்னாடி இந்த பைலட் வந்து ஒவ்வொரு நேரமும் அவங்க அப்பாவை பார்த்துக்கிறது அப்படின்றத தாண்டி இவர் வந்து இப்படி ஃப்ளைட்டில் போனார் அப்படின்னா அவங்க சொந்த பந்தங்கிட்ட எல்லாத்துலேயும் சொல்லிடுவாராம், எங்கள் அப்பாவுக்கு இந்த டைமில் வந்து மருந்து கொடுக்கணும், இந்த டைமில் இது சாப்பிடுவார், அவங்கள பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டேக் கேர் பண்ணக்கூடிய ஒரு நபர் தான். நீங்கள் இந்த பைலட்டை பற்றி மற்ற கூட ஒர்க் பண்ணுறவங்களாம் சொல்கிறது வந்து ரொம்ப காமாக இருப்பார், ரொம்ப கம்போஸ்டாக இருப்பார், தன்னுடைய வேலையில் அவ்வளோ சின்சியராக இருப்பார். நார்மலாக இவருக்கு இருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸுக்கு எந்த பைலட்டும் இவ்வளோ ஹம்பிளாக வந்து இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டக்கூடிய பைலட்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த சுமித் சபர்வால் அப்படின்றவர் வந்து ரொம்ப தங்கமான ஒரு மனிதர் அப்படின்றது தான் அங்கே கூட ஒர்க் பண்ணவங்க, சொந்த பந்தத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் இவருக்கு கொடுத்த ஒரு சர்டிஃபிகேட். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரி அமெரிக்கன் Western Media இப்படி பழி போடுறதை வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பைலட் அசோசியேஷனுடைய ஹெட்டு சாம் தாமஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பதினைந்து பக்க அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா விமான விபத்து புலனாய்வு துறையிலிருந்து வெளியிடப்பட்டது. அந்த விமான விபத்து புலனாய்வு துறையே என்ன சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபியூல் சுவிட்சு அது கட் ஆஃப்ல இருந்துச்சு, ரன்னில் இல்லை. அது வந்து பைலட் பண்ணதான் வந்து சொல்லலை, ஆனால் பைலட் மீது பழிபோடும் விதமாகவும் இந்த விபத்தை பற்றி திசை திருப்பதற்காகவும் தான் இப்படி ஒரு அறிக்கையை விமான விபத்து புலனாய்வுத்துறை வந்து வெளியிட்டது. இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணாங்கல்ல, இந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணதில் யார் யாரெல்லாம் வந்து இடம் பெற்றாங்க அப்படின்ற எந்த தகவலும் வந்து வெளிவரல. ஸோ சாம் தாமஸ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த விசாரணையில் நேர்மை இல்லை, உண்மை இல்லை, வெளிப்படைத்தன்மை இல்லை, இந்த விசாரணையை முழுக்க முழுக்க ரகசியமாக வந்து பண்ணியிருக்காங்க. நான் ஒன்று கேட்குறேன், இந்த விமான விபத்து விசாரணையில் கண்டிப்பாக ஒரு லைன் பைலட் வந்து இருந்திருக்கணும். ஏன்னா ஒரு பைலட் இருந்தால் தான் இந்த விசாரணை வந்து முழுமை அடையும். அப்படி இருக்கும்போது இதில் வந்து லைன் பைலட்டே வந்து இல்லை, ஏன் இல்லை அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டது மட்டும் இல்லாமல் இந்த ஃபியூல் சுவிட்ச் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்படி ஓப்பனப்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுக்கும்போது இது விமானி மீது தான் ஒரு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டைரக்டாக நீங்கள் விமானி மேலே பழி போட்டு இந்த விபத்தை திசை திருப்ப வந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாம் தாமஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அமெரிக்க பத்திரிகைகள், வெஸ்டர்ன் பத்திரிகைகள்லாம் இப்போ பைலட் மீது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக அவங்களை குற்றம் சாட்டும் போது இந்த சாம் தாமஸ் அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்படி பைலட்டின் மீது குற்றம் செலுத்தி நீங்கள் தப்பிக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறீங்க, இது முற்றிலும் வன்மையாக நாங்கள் பைலட் அசோசியேஷன்லேருந்து கண்டிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா இந்த விமான விபத்து நடந்து முடிஞ்சு ஒரு மாதம் ஆயிருக்கு. அந்த விமான விபத்து ஏற்பட்ட சமயத்தில் அங்கே பக்கத்தில் இருந்தவங்க, சுற்றி இருந்த டாக்டர்ஸ் எல்லாருமே வந்து இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுத்துருந்தாங்கன்னா, இந்த விமான விபத்தில் இந்த பர்டிகுலரான மெடிக்கல் கேண்டீனில் வந்து இந்த விமான விபத்து ஏற்பட்டது, இதன் காரணமாக விமானத்தில் பயணம் பண்ணவங்க, அங்கே இருந்த படிக்கக்கூடிய டாக்டர்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு ஒரு இரநூத்தி அறுபது பேர் வந்து தவறி போனாங்க. இது ஒருவேளை கொஞ்சம் தள்ளி விழுந்திருந்தா, அதாவது அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, மெடிக்கல் காலேஜ் இருக்குது, குடியிருப்பு பகுதிகள் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த ரெண்டு பைலட்டும் தங்களுடைய மக்களை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விமானத்தில் இருக்கிறவங்களை பாதுகாக்கணும்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற எங்களையும் வந்து பாதுகாத்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு மனித கடவுள், அவங்க ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ளைட் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பர்ட், அப்புறம் பைலட்டில் இருக்கக்கூடிய நிறைய பேர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ரெண்டு பைலட்டுமே அவங்களுடைய முயற்சியை கடைசி வரையும் கைவிடலை, அங்கே இருந்தக்கூடிய பேசஞ்சர்ஸ் எல்லாரையும் பாதுகாக்கணும் தான் முயற்சி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய எக்ஸ்பர்ட் வந்து சொன்ன விஷயம். அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சுமித் சபர்வால் அப்படின்ற அந்த பைலட்டு அவங்க அப்பாவையே அப்படி பார்த்துக்கணும்னு வந்து நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே அவரை பற்றி பாசிட்டிவாக சொல்லும் போது வெஸ்டர்ன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மீடியா முழுக்க முழுக்க இவர் தான் காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை பைலட் மேலே வைக்கிறதுக்கு காரணம் என்ன? இதற்கு முன்னாடி இந்த மாதிரி பைலட் மேலே குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் மலேசியாவில் ஒரு விமானம் எம்ஹெச் த்ரீ செவன்ட்டி அப்படின்ற ஒரு விமானம் வந்து தொலைஞ்சு போச்சு, மிஸ் ஆச்சு, காணாமல் போச்சு. அது என்னாச்சு அப்படின்றது இன்னைக்கு வரையும் தெரில. இன்னைக்கு வரைக்கும் அந்த விமானத்தினுடைய பகுதிகள் கிடைச்சிராதா அப்படின்னு சொல்லிட்டு தேடுதல் வேட்டையெல்லாம் வந்து நடந்துட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும்போது இந்த பைலட்டு சகாரி அகமது ஷா அப்படின்ற பைலட்டு தான் மலேசிய விமானத்தை வந்து இயக்குனாரு. இந்த பைலட் வந்து தான் உயிரை தானே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு. ஸோ அவர் நினச்சிக்கிட்டது மட்டும் இல்லாமல் அவருடைய வீடு ஒன்று இருக்குது. அந்த வீட்டில் வந்து அந்த ஃப்ளைட்டை வந்து பயணம் செய்கிறதுக்கு ஒரு பயிற்சி, அந்த ஒரு மானிட்டர்லாம் இருக்கும். அந்த மானிட்டரில் அவர் வந்து பயிற்சி எடுப்பார். அப்படி பயிற்சி எடுக்கும்போது அவர் வந்து கடலில் இறக்குறதுக்கு, தான் உயிரை தானே மடித்து கொள்வதற்கு, அங்கே பேசஞ்சர்ஸோடு சேர்ந்து உயிரை மடித்து கொள்வதற்கு இப்படி வந்து ஒரு முயற்சி வந்து பல முறை எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அந்த விமானம் காணாமல் போன நேரத்தில் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த முன்னாள் பிரதமர் உட்பட Western Media எல்லாருமே அந்த பைலட் மீது வந்து சொன்னாங்க. அப்போ அந்த பைலட்டினுடைய ஃபேமிலி, இவங்களுக்கு வந்து குழந்தைகள் இருக்குது, ஒரு நல்ல பைலட்டு, பைலட் அசோசியேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இப்போ மலேசியா ஃப்ளைட்டை நீங்கள் காணா போனதை கண்டுபிடிக்க முடியாமல், சைனா போகும்போது காணா போயிடுச்சு, அப்படி நீங்கள் காணா போனதை கண்டுபிடிக்க முடியாமல் நீங்கள் பைலட் மீது குற்றம் சுமத்துவது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பைலட் ஃபேமிலியை சேர்ந்தவங்க, அது மட்டும் இல்லாமல் பைலட் அசோசியேஷனில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கண்டனம் வந்து தெரிவித்தாங்க. அதே மாதிரி இன்னைக்கு அகமதாபாத் விமான விபத்து ஏற்படும் போதும் இப்படி பைலட் மேலே வந்து குற்றம் சாட்டுதல் அப்படின்றது எதற்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் F A A, the Federal Aviation Administration என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர்லேயே வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய, உலகளவில் இருக்கக்கூடிய போயிங் விமானத்தில் ஒரு சில மாடல்களில் என்ன இருக்குது பிரச்சனை அப்படின்னா ஃபியூல் சுவிட்சு, இந்த ஃபியூல் சுவிட்சு தான் பிரச்சனை அப்படின்றது ரிப்போர்ட்டில் வந்திருந்தது. இந்த ஃபியூல் சுவிட்ச் வந்து திடீர்னு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஆஃப் ஆகக்கூடிய சூழ்நிலைகள் ஒரு சில நேரம் ஏற்படும், இதில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அட்வைசரி வந்து கொடுத்தாங்க. ஸோ போயிங்கில் இப்படி இப்போ ஒரு பர்டிகுலரான பிரச்சனை இருக்குது அப்படின்றத யூஎஸ்ஐ சேர்ந்த எஃப்ஏஏவே அன்னைக்கு வந்து ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏவியேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு அறிக்கை வந்து கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரி எல்லாருமே வந்து இந்த பைலட் தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட்டை கிரியேட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சுனிதா வில்லியம்ஸ் அவர்கள் பயணம் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா விண்வெளிக்கு. அதுலேயும் போயிங்கில் ஒரு பர்டிகுலரான ஒரு விஷயம் வந்து சர்ச்சைக்குள்ளாச்சு. என்னப்பா போயிங் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சர்ச்சைக்குள்ளாச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த யூஎஸ், யூகே இது எல்லாத்துக்குமே வந்து இந்த போயிங் நிறுவனம் தான் போர் விமானங்களை வந்து பண்ணுறாங்க. உலகளவில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து இந்த போர் விமானங்களை சப்ளை பண்ணுறதுல இந்த போயிங் நிறுவனம் இருக்காங்க. நாசால ஒரு சில எக்யூப்மெண்ட் பண்ணுறதாக இருக்கட்டும், விமானத்தில் பல ஸ்பேர் பார்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்து விமானங்களை உருவாக்குறதுலையும் வந்து இந்த போயிங் நிறுவனம் முக்கிய பங்கு ஆற்றுறாங்க. இந்த போயிங் நிறுவனத்துக்கு சில ஆண்டுகளாக அதில் வேலை பார்க்குற இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் வந்து வேலையை விட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போயிங் வந்து ஒரு சில ஸ்பேர் பார்ட்ஸை வெல்டிங் பண்ணுறதுல ஒரு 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 கவனக்குறைவாக வந்து இருக்காங்க. ஒரு சில நேரம் வந்து அவசர அவசரமாக இதை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒர்க் பண்ணவங்களே வெளியே வந்து சொல்லும் போது, அதனுடைய தவறுகளை சுட்டி காட்டும் போது அவங்க மர்மமான முறையில் உயிர் இழந்தாங்க. அப்போ இந்த போயிங் நிறுவனத்தை பாதுகாக்கிறதுக்காகவும் இந்த போயிங் நிறுவனத்தினுடைய அந்த ஷேர் மார்க்கெட் வந்து அடி வாங்கிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலரான யூஎஸ் நிறுவனத்தை பாதுகாக்கிறதுக்கு விமான விபத்து ஏற்பட்டுருச்சு. இந்த விமான விபத்துக்கு போயிங் எதுவும் காரணம் சொல்லாதீங்க, அந்த விமானி தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழு பூசணிக்காவை சோத்தில் மறைக்கும் ஒரு நோக்கத்தில் இப்படி Western Media செயல்படுகிறதா அப்படின்றது தான் ஒட்டுமொத்த இந்தியன் மீடியாவினுடைய ஒரு கருத்தாக இருக்குது. சரிங்களா? உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த அகமதாபாத் விமான விபத்தில் தப்பி பிழைத்தவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த விஸ்வாஸ்குமார் ரமேஷ் அப்படின்ற நபர், அவர் வந்து லண்டனில் டெக்ஸ்டைல் ரிலேட்டடான பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய சொந்த பந்தங்களை பார்க்கறதுக்காகவும் பிஸ்னஸ் ரிலேட்டடாக புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காகவும் இந்தியாவுக்கு வந்து வந்திருக்காரு. தன்னுடைய சகோதரனோட வந்திருக்காரு.
அப்படி வந்த நபர் அவர் ஒரே ஒருத்தவர் தான் வந்து தப்பி பிழைத்தார். அவருடைய சகோதரனை இழந்தார். இன்னைக்கு அவருடைய நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவருக்கு அந்த விமான விபத்தில் தப்பிச்சது ஒரு அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியை தாண்டி தன்னுடைய பிரதரை வந்து இழந்தார். புது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி எல்லாத்தையும் சைன் பண்ணி ஒரு நல்ல மனநிலையில் சென்ற ஒரு நபருக்கு தன்னுடைய பிரதரை இழந்தது மட்டும் இல்லாமல் சுற்றி தான் உடன் பயணித்த அரௌண்டு ஒரு இரநூத்தி நாற்பது பேரை இழந்தது, அங்கே ஏற்பட்ட அந்த தீ விபத்து, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஒரு ஓலச்சத்தம் சத்தம் போட்டது, அவங்கள பார்த்தது, இது எல்லாம் வந்து மனதளவில் ஒரு மிகப்பெரிய அழுத்தத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. கடந்த ஒரு மாதங்களாக அவர் அவங்க சொந்த பந்தம் ஃபோன் பண்ணால் கூட எடுக்கிறது இல்லையா, ஃபோனை எடுக்கிறது இல்லை, தனிமையாக தான் இருக்கார். அவர் வந்து இதிலிருந்து மீள்றதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனும் வெளியே வந்திருக்கு. ஸோ இது விஸ்வாஸ்குமார் ரமேஷ்னு கிடையாதுங்க. தாய்லாந்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஒரு சிங்கர் வந்து இதே மாதிரி லெவன் ஏல பயணம் செஞ்சு அவரும் தப்பிச்சார். அவர் இன்னைக்கு இருபத்தி ஏழு வருஷம் கழிச்சு என்ன சொல்கிறாருன்னா, வருடங்கள் ஓடினாலும் நான் தப்பிச்சிட்டாலும் அந்த விமான விபத்தில் ஏற்பட்ட ஒரு மன அழுத்தம் இருக்குது பார்த்தீங்களா, அது இன்னும் என் மண்டையை விட்டு போகல, இன்னும் எனக்கு அதை நினச்சாலே ஒரு பதட்டத்தையும் பயத்தையும் கிரியேட் பண்ணுது. திடீர் திடீர்னு நைட்டில் நான் எந்திரிச்சு என்னையே அறியாமல் கத்துறது அப்படின்றது இன்னைக்கு வரையும் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபரும் வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த விமான விபத்தை ஒரு டீனேஜ் பையன் தான் வந்து வீடியோ எடுத்திருந்தாப்புல. அவர் வந்து தான் அப்பா வந்து அங்கே வந்து செக்யூரிட்டியாக வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்காரு அகமதாபாத்தில். அவர் அகமதாபாத் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குக்கிராமத்தை சேர்ந்தவர். அவர் வந்து அப்பாவை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. வந்த நபர் மொட்டை மாடி போய் இங்கே ஃப்ளைட்லாம் வந்து பக்கத்தில் வருதே, அதை வீடியோ எடுத்து ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் வீடியோ எடுக்க போயிருக்காரு. அப்படி வீடியோ எடுக்க போகும்போது அந்த அகமதாபாத் விமான விபத்தை வீடியோ எடுத்துட்டார். அவர்கிட்ட வந்து போலீஸ்லாம் வந்து விசாரணை பண்ணாங்க. அந்த பையனே என்ன சொல்கிறாருன்னா, இப்போ எனக்கு விமானத்தில் ஏறுறதுக்கே ஒரு பயமாக இருக்குது, நான் வந்து அப்பாவோட சில நாட்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இந்த விமான விபத்து ஏற்பட்டதை நான் வீடியோ எடுத்ததன் காரணமாக நான் என் ஊருக்கே வந்து போயிட்டேன், எனக்கு வந்து இன்னும் பதட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனும் வந்து ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருந்தார். அப்போது இந்த விமான விபத்தில் பயணம் செய்த நபர்கள் தப்பித்த நபருக்கே இவ்வளோ மன அழுத்தங்கள் இருக்கும்போது இந்த பைலட் அவருடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து எவ்வளோ வந்து ப்ரெஷரில் வந்து இருப்பாங்க இப்படி ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னு சொல்லிட்டு. அந்த பர்டிகுலரான பைலட் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பைலட் வேலை பார்க்குற எல்லாருடைய ஃபேமிலியுமே வந்து ஒரு மன அழுத்தத்தில் தான் இருப்பாங்க, என்னடா இப்படி ஒரு விபத்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது போயிங் அப்படின்ற ஒரு நிறுவனத்தை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் இந்த ரோட்லலாம் ஆக்சிடென்ட் ஆகும்போது ரெண்டு பேர் இடிச்சுக்கிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு ஒருத்தன் வந்து கத்துவான், அவன் வந்து தான் மேலே தப்பு இல்லைன்னு காட்டிக்கிறதுக்காகவே கத்துவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி போயிங் நிறுவனத்தை காப்பாற்றுறதுக்காக பைலட் மீது இப்படி பழி போடப்படுகிறதா அப்படின்றது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. உங்களுடைய ஒப்பீனியனையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா. வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டே. ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய.